நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் சேர்ந்தா நாங்க அரசாங்கத்தை மிரட்டிட்டோம்ன்றாங்க. அரசாங்கத்தை நாங்க அரட்டிட்டோம் மிரட்டிட்டோம். வெள்ளைக்காரன் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா வரலாறு இல்லாதவங்களுக்கு மணிமண்டபம் உருவாக்குற அளவுக்கு சிலர் வேலைகள் பார்க்கும்போது வரலாறு.
உறவுகளுக்கு வணக்கம். அந்த ஏஎம் சௌத்ரிங்கிற சினிமா பைனான்சியருக்கு ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். வரலாறு இல்லாதவங்களுக்கெல்லாம் மணிமண்டபம் அரசு கட்டுது அப்படிங்கிற தொனியில வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய ஆஹ் வாழ்வியலை வந்து கொச்சைப்படுத்தும் விதமா பேசியக்கூடிய ஏஎம் சௌத்ரி மிக ஜாக்கிரதையா வரக்கூடிய நாள்கள்ல நீங்க பேசினா உங்களுக்கு நல்லது. தொடர்ந்து இது போன்ற இழி செயல்களை, சாதிய விஷ விஷ விஷக்கருத்துக்களை வந்து சாதிய வன்மத்தோடு நீங்க பேசினா உங்கள் மொழியிலேயே வேறு விதமா நாங்க பதில் சொல்ல வேண்டியது வரும். உங்கள் முன்னோர்களை நாங்கள் பேசினால் உங்களுக்கு பல நாள் தூக்கம் இல்லாமல் போயிடும். ஜாக்கிரதை, எச்சரிக்கையா உங்களுக்கு வந்து இதை நான் சொல்லிக் கொள்வதில் நான் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான எச்சரிக்கை உங்களுக்கு நான் பதிவு செஞ்சேன். என்ன ஒரு திமிர்த்தனமான பேச்சு அது, என்ன ஒரு நாவடக்கமற்ற பேச்சு அது. ஒரு தேசிய தலைவரை, ஒரு சுதந்திர போராட்ட தியாகிய இப்படித்தான் வந்து பேசுறதா? நாங்க பேசினா உங்க உங்கள் தலைவர் பெருமக்களை நாங்க பேசினா உனக்கு வலிக்காம இருக்குமா? இது என்ன பேச்சு? உனக்கெல்லாம் என்ன வரலாறு இருக்குன்னு கேக்குறியா? எனக்கு இல்லாத வரலாறு உனக்கு என்ன இருக்கு? ம் சுழன்றும் ஏர் பின்னது உலகம் உழந்தும் உழவே தலைங்கிறான் வல்ல பெரு வள்ளுவ பெரும்பாட்டை. இந்த உழவர் பெருமக்களுக்கு பின்னாடி தாண்டா எல்லா பேரும் அப்படின்ட்டான் ஒரே வார்த்தையில. இதுக்கு உன்ட்ட ஏதாவது பதில் இருக்கா? கீழடி இருக்குல்ல மதுரையில, மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய கீழடி இருக்குல்ல, அந்த கீழடியில இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறான் பாரு, இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான் பாரு. வேந்தன், அந்த பானை ஓட்டுல வேந்தன் ஒரு தூய தமிழ் சொல் வந்திருக்கு. மடைச்சி அப்படிங்கிற ஒரு தூய தமிழ் சொல் வந்திருக்கு. இது யாரு சொல்லு? இது பூரா தொல்காப்பியன் வகுத்து கொடுத்தான் பாரு. நிலம் தரு திருவூர் பாண்டியன் அவையில தொல்காப்பியத்தை கொடுத்தான் பாரு. தொல்காப்பியன் சொல்றான், வேந்தன் மேய தீம்புழல் உலகம்னு. மருதத்திணையினோட குறியீடா இருக்கக்கூடிய வேந்தனை அங்க என் குல தெய்வத்தை அங்க வேந்தன்கிற சொல்லு வந்து அங்க குறிக்கப்பட்டிருக்கு. மடைச்சிங்கிறது யாரு? நீராணிக்கம் செய்யக்கூடிய ஒரு மடையர் என்று சொல்லக்கூடிய நீராணிக்கம் செய்யக்கூடியவர்களோட ஒரு குலத்தின் பெண்மணி அங்க மடைச்சிங்கிறது அந்த பானை ஓட்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன கொழுப்படுத்த பேச்சு அது? எனக்கு வரலாறு இல்லையா? உனக்கு வரலாறு இருக்கா? உனக்கு வரலாறு இருக்கா? புள்ளியென புள்ளியென இந்திரனை வைத்த அவனும்னு வருது கலிங்கத்து பரணியில. இந்த போருக்கான பரணி பாடல்கள் பாடினாங்கல்ல கலிங்கத்து பரணியில, புள்ளி என இந்திரனை வைத்த அவனும்னு வருது. சோழன் மன்னனை பார்த்து அந்த கலிங்கத்து பரணி சொல்லுது. அதுக்கு என்ன காரணம்? சோழ மன்னர்கள் ஏன் வந்து இருபத்தெட்டு நாள் வந்து ஒரு அரசு விழா மாதிரி வந்து நடத்தினானே, ஏன் இந்திர விழா வந்து அரசு பெருவிழா மாதிரி ஏற்று நடத்தினானே, என்ன காரணம்?
என்ன காரணம்? அது உனக்கு அதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? இந்திரனை ஏன் தூக்கி கொண்டாட வேணும்? அவங்க ஏன் தூக்கி கொண்டாடணும்? அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு சோழ மன்னர்களுக்கு? ஏன்னா சேர சோழ பாண்டியர்கள் மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். வரலாற்று அற்ற மக்கள் நான் இல்லை, வேறற்ற மரம் நான் இல்லை, நான் வரலாற்றின் தலைமகன். தலைக்குடி மக்கள் யாருன்னு நல்லா யோசிச்சுப்பாரு. வரலாற்றை சங்க காலத்துல இருந்து தலைக்குடி மக்கள் யாருன்னு யோசிச்சுப்பாரு, வரலாறை புரட்டிப்பாரு, அப்போ உனக்கு தெரியும். எனக்கு வரலாறு இல்லையான்னு கேட்கிற. ஆயிரத்தி முன்னூத்தி நாலுல மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்துல பெருந்தேவ பல்லன் ஒரு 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 பெரும்பாட்டன், என்னுடைய குலத்தில் பிறந்த பெரும்பாட்டன் ராஜபாளையம் முதுகுடி தாண்டி ஒரு ஊரை காப்பாற்றுவதற்காக அவன் உயிரை விட்ட செய்தி அங்க பதிவாயிருக்கு. கரிவலம் நந்தர் கல்லூ வந்த நல்லூர் கல்வெட்டுல தேவேந்திர குலத்தில் பிறந்த ஒரு தலைமகன் ஒரே நாளில் பன்னெண்டாயிரம் கிணறை வெட்டி இந்த மக்களுக்கு ஈக தந்தான் தந்தான் என்பதற்கான வரலாறு பதிவாயிருக்கு. இதுக்கெல்லாம் உன்ட்ட மறுப்பு இருக்கா? இது போன்ற ஒரு வரலாறு நீ சொல்ல முடியுமா? இந்த இடத்துல சொல்ல முடியுமா? ஆறு அஞ்சு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் காலத்துல அந்த காசி விஸ்வநாதர், தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலை வந்து கட்டி எழுப்புறான். கட்டி எழுப்பும் பொழுது அந்த கட்டுவதற்கு முதல் நாள் தங்கத்தால் செய்யப்பட்ட பொன்னேரை கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து அந்த எந்த இடத்துல கோயிலை கட்டி எழுப்பினானோ அதுக்கு முதல் நாள் அந்த இடத்துல வந்து தங்க ஏரை வைத்து அவன் உழுதான் என்பதற்கான வரலாறு இருக்கு, கல்வெட்டு சான்று இருக்கு. நீ அந்த தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில என்னுடைய உரிமை உரிமையை புடுங்க பாக்குற. வரலாறு எனக்கு இருக்குது, ஏன் வரலாறை புடுங்க பாக்குற நீ எனக்கு என் குலத்துக்கு வரலாறு இருக்கான்னு கேக்குற. என்ன கொடுமைன்னு பாத்தியா? அங்க வந்து தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் பிரதிநிதியா இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அருமைராஜ் அப்படிங்கிற ஒரு சகோதரர் மதுரை உயர்நீதிமன்ற ஹைகோர்ட் பெஞ்சில் ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு, ஒரு ரிட்டு தாக்கல். ஐயா, இந்த இடத்துல சோலாருக்கு வந்து தோன்றாங்க, நிலத்தை தோன்றாங்க, பல இடங்கள்ல முதுமக்கள் தாலி கிடைக்குது, பல இடங்கள்ல மட்பாண்டங்கள் கிடக்குது, அரிய வகை பொருட்கள் பழம்பெரும் பொருட்கள் எல்லாம் கிடக்குது. அந்த இடத்துல பராக்கிரம பாண்டியன் குளம் என்று சொல்லக்கூடிய இந்திரன் குளம் அன்னுக்குள்ள இருக்குது. அந்த இந்திரன் குளத்தை தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு ஏறு வந்து கண்ட ஒரு கலப்பை வந்து ஏர் கலப்பை எடுத்தாங்க. அது வந்து நெல்லை அருங்காட்சியகத்துல வந்து இன்று வரை பத்திரமா இருக்குது. அப்ப ஏகப்பட்ட பொக்கிஷங்கள் வரக்கூடிய இந்த இடத்துல வந்து தோண்டி அவங்களோட வாழ்வியலை வந்து அழிச்சிடக்கூடாது, இதை வந்து நீங்க பாதுகாக்கப்பட்ட பகுதியா நீங்க அறிவிக்கணும்னு அருமைராஜன் ஒரு சகோதரன் ஹைகோர்ட்ல கொடுத்த ரிட் மனுவுல பராக்கிரம பாண்டியன் குளம் என்ற இந்திரன் குளம்னு பதிவான ரெக்கார்டு இருக்கு. தம்பி, உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படி? எனக்கு வரலாறு இருக்குதான்னு கேட்கறியே, எனக்கு இல்லையா உனக்கு வரலாறு? உனக்கு இருக்குதா? பழனியில பசுவ குடும்பம் மஞ்சம்மாளம் ஊருக்கு வந்து கம்மாய் வெட்டி கொடுத்துருக்காங்களே, அது அதோட வாழ்வியல் உனக்கு தெரியுமா? தென்காசியில இப்ப தென்காசியில ஒரு கிணறு வந்து அவ்வளவு அவ்வளவு அழகா வந்து கட்டி ஊருக்கு தானமா கொடுத்த வரலாறு இப்ப எல்லா சமூக ஊடகங்களையும் ஓடிச்சு. அப்ப எல்லாம் உன் கண்ணு படுதல இருந்துச்சா? எனக்கு வரலாறு இல்லைன்னு கேக்குது, உனக்கு வரலாறு இருக்கா?
உனக்கு வரலாறு இருக்கா? ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஆற்று பெருக்கு. ஆற்று பெருக்குங்கிறது ஆடி பெருக்கா மாறுச்சு. ஆறு வத்தாம ஓடக்கூடிய அந்த நாள் பதினெட்டாம் பெருக்குன்னு ஏன் வந்துச்சுன்னு தெரியுமா? அந்த என்னுடைய மருத வாழ்வியல்ல மருத திணையில கொள்ளேன், கய தச்சேன், வண்ண, மயிர்வினைங்க இப்படின்னு பதினெட்டு கிளை ஜாதி இருந்துச்சுவாரு. அந்த பதினெட்டு கிளை ஜாதி எனக்கு உழைச்சு என்னோடு இருந்து பயணிச்சு அந்த பதினேழு கிளை ஜாதிகளையும் கூட கூட்டு போய் ஆற்று பெருக்கெடுத்து நீர் ஓடும் பொழுது இவங்களெல்லாம் கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு எனக்கு உதவி செஞ்ச உங்களுக்கும் நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த ஆற்றுக்கு விழா எடுக்கணும்னு சொல்லி அந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கும் என்பது என்னோட சேர்த்த பதினெட்டு கிளை குடிகளை கூ கூட்டி போய் விழா எடுத்ததோட விளைவுதான் அந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு. அன்னைக்கு நீ நங்க நகை எடுத்தாலும் சரி எது எடுத்தாலும் சரி பல மடங்கு பெய்து பெருகுங்கிறது தமிழரோட ஐதீகம். மட்டத்தனமா பேசக்கூடாது. வரலாறு எனக்குள்ளேயும் கேட்கிறேன், உனக்கு இருக்குதா? ஆடி பதினெட்டாம் பெருக்குல ஒரு குன்று மணி நகை எடுத்தேன்னா கூட அது இமயம் அளவுக்கு பெருகுங்கிறது ஐதீகம் ராஜா. அந்த பயன் ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்பதே என்னுடைய மருதத்தில் வேலை செஞ்ச அந்த பதினெட்டு மக்களையும் சேர்த்து கொண்டு போய் நான் விழா எடுத்ததோட எச்சம்தான் அது. மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது. என்ன எனக்கு இல்லை, உனக்கு என்ன இருக்கு? காமாட்சி அம்மன் செப்புப்பட்டை என்ன சொல்லுதுன்னு தெரியுமா உனக்கு? சிவகங்கை குடும்பர் செப்பேடு உனக்கு என்ன சொல்லுதுன்னு உனக்கு தெரியுமா? ம் பொன்னேர வந்து பூட்டி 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 இந்த மன்னர்கள் பெருமக்கள் பூரா ஏன் வந்து கொண்டாடி இருக்கான்னு உனக்கு தெரியுமா? அன்று வந்து வேந்தனாக அறியப்பட்ட என் குலத்தின் முன்னோன் வந்து முன்னாடி போவேன், பொன்னேர் பூட்டி தங்கத்தால செஞ்ச ஏற பூட்டி என் மண்ணுக்குள்ள வச்சுக்கிட்டு போவேன். பின்னாடி இருக்கக்கூடிய பெரும் உழவர் என்று சொல்லக்கூடிய மல்லரனும் தேவேந்திர குலாளர் அவன் விதைக்க நாங்க பின்னாடி விதைச்சுக்கிட்டே போவோம். நாத்தை உம் நாற்று நடுவதற்கு விழா, அறுப்பதற்கு விழா, பொன்னேர் பூட்டுவதற்கு விழா. ஏன் அந்த பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்து அந்த தலபுராணத்துல வந்து பேரூர் தலபுராணத்துல வந்து ஏன் வந்து என்னை இந்த சிவனையும் பார்வதியும் முருகனையும் இந்திரவாணி வம்சத்தாருன்னு சொல்லி ஏன் பதிவு செய்யப்பட்டிருக்கு? இதுக்கான பதில் ஒன்று இருக்குதா? ம் எல்லா கோயில்கள்லயும் முதல் மரியாதை இவன் வாங்குறான். கோயிலின் மக்களா இருக்கான், நெல்லின் மக்களா இருக்கான். அருந்திரர் வீரன் சொல்லப்படுது, பெருந்திரர் உழவர்னு இவனை சொல்லப்படுது, சென்னல் முதியுட முதி முது குடியினர் இவனை சொல்லப்படுது, சேற்றுக்கால் செல்வர்கள் இவனை சொல்லப்படுது. பல்வேறு பள்ளு நூல்கள் இவனுக்கு எழுதினால நானூத்தி ஐம்பத்தாறுக்கு மேற்பட்ட பள்ளு நூல்கள் எழுதினாலும் இவனை வந்து சிதைக்க முடியல. அவனுடைய வாழ்வியல் வந்து நாளுக்கு நாள் தெளிச்சுக்கிட்டே போதுங்கிற வெறி, வேதனை, கவலை, துக்கம். தொண்டை அடைச்சிச்சுன்னா நல்ல சுடிதண்ணி போட்டு குடிச்சிட்டு பாடு. எனக்கு வரலாறு இல்லையான்னு கேட்க, உனக்கு வரலாறு இருக்கான்னு கேட்டேன்னா உனக்கு பதில் இருக்கா? பதில் இருக்கா? உன் முன்னோர்களை நான் இப்படி பேசினா நீ சும்மா விட்டுருக்கியா? சொல்லு. ஒண்ணுமில்லாத உனக்கே வந்து நான் வரலாறு இருக்கு செடி இருக்குன்னு சொல்ல வரும்போது எல்லா வரலாறும் எனக்கு இருக்கும்போது நான் உனக்கு ஒண்ணு உனக்கு சளைச்சிருவானா? இல்லை உனக்கு விட்டு கொடுத்துருவானா? ம் இந்த மல்லர் மறவர் ஒற்றுமை பேசக்கூடிய அண்ணன் திருமாறன் போன்ற ஆளுகள்லாம் இருக்கிறதுனாலதான் கொஞ்சம் நாக்கு அடக்குறோம் நாங்கெல்லாம். இல்லைன்னா வந்து வேறு விதமா இருக்கும். அவரை மாதிரி ஆள்கள் வந்து உன் போன்ற ஆளுகளை வந்து நாவை அடக்கி வைக்கணும், அதுதான் நல்லது. ஒரு சின்ன பைய சேதுபதினு ஒருத்தன் எனக்கு அனுப்புறான் ஒரு வாய்ஸ் மெசேஜ்ல, உன்னை கொலை பண்ணிடுவேன்னு எனக்கு அனுப்புறான். என்ன துணிச்சல் இருந்தா எனக்கு அனுப்புவான். ம் குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு எனக்கு தெரியும் ராஜா. நீ வந்து என்னை வெட்ட வரும்போது நான் வந்து பல்லாங்குழி விளாண்டுக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ம் வெட்ட வந்துருவேன் குத்த வந்துருவேன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்லேயே நீ தைரியம் அனுப்புறேன்னா உன்னை சைபர் கிரைம்ல கொண்டு போய் கொடுத்து பத்து நிமிஷத்துல நீ இருக்கிற இடத்துல வந்து உன்னை தூக்க முடியாதா? இல்ல தூக்க தெரியாதா எங்களுக்கு? சட்டம் தெரியாதா? அந்த மாதிரி மடத்தனத்துல மூழ்கி போயிருக்கிற பயல்கள் எல்லாம் வந்து உங்களை மாதிரி இருக்கக்கூடிய சீனியர்கள் தான் சரி வரணும். ஆனா சீனியர்களே அறிவட்டதானமா பேசுனா இந்த ஜூனியரா இருக்கக்கூடிய சில்லற பயல்கள் எப்படி திருந்துவான்? அதே என் போன்ற பிள்ளைகளோட கவலை. பூலித்தேவனுக்கு வெண்ணிக்கால் அடிக்கும் வந்து அவங்களோட வாழ்வியல் வரலாறை நீங்க மறந்து பேசிட முடியுமா? ம் பூலித்தேவன் சிந்த படிச்சு பார்த்தேன்னா இப்படி எல்லாம் அறிவட்டதனமா நீ பொது வழியில பேசுவியா? செப்டம்பர் ஒண்ணு பூலித்தேவன் அவர்களுடைய வழிபாடை வந்து பெரும் திரள வாங்க, பல கோடி பேர் கூட போங்க, சந்தோஷம், வரவேற்கிறோம். ஆனா அவர்கள் இருந்த காலத்துல தண்ணி போய் இல்ல ராஜா. அவர்கள் இருக்கும்போது பொது ஏரியத்தையும் போய் சண்டை செஞ்சான், இவங்களுக்குள்ள சண்டை செய்யல. தன் மனைவி இறந்தது கூட இவ்வளவு அழுகல, பூலித்தேவன் அழுகல. வெண்ணிக்காலாடி குடல் சரிந்து வெளியே வந்து விழுந்த பின்பும் பரங்கியரோட தலையை வெட்டி வீழ்த்திட்டு வந்து பூலித்தேவன் மடியில வந்து அவரோட உயிர் போகும் பொழுது கத்தி கதர்னதை வானத்தில் இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் கூட கட்டியிருப்பார்கள்னு பூலித்தேவன் சிந்தில பதிவாயிருக்கு. வரலாற படி, வரலாற படி, வரலாற படிக்காம என்னுடைய வாழ்வியலையும் என்னுடைய வாழ்வியல் மக்களுடைய வரலாறையும் கொச்சப்படுத்துற மாதிரி பேசுனேன்னா இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஆயிரம் வேங்கை வயலை கண்ட பெருமகன் தியாகி இமானுவேல சேகரன். முப்பத்தி மூணு வயதில் மூணு புள்ள குட்டியை கண் குளிர பார்த்து சென்றவன் தியாகி இமானுவேல் சேகரன். முப்பத்தி மூணு வயதில் இந்திய இராணுவத்தில் அவில்தார் ரங்கத்தில் உயர்ந்த பதவியை தொட்டு அலங்கரித்து வந்து இந்த அந்த பணி நமக்கு தேவையில்லை, இந்திய இராணுவ பணி இங்க தேவையில்லை, இங்க இருக்கக்கூடிய இந்த சாதி வெறிய அறுக்கிறதுக்கு நம்ம இந்த இடத்துல தாண்டா களமடம்னு வேலையை துச்சமான தூக்கி எறிந்து விட்டு வந்த வீர தியாகி தியாகி இமானுவேல் சேகரன். யாரை பார்த்து வரலாறு இல்லாதவன் பேசுற? ம் யாரை பார்த்து வரலாறு இல்லாதவன் பேசுற? நாக்குல நரம்பு இல்லைங்கிறக்காக பேசுறியா சௌத்ரி? என் தலைவனுக்கும் என் குலமகனுக்கு வரலாறு இல்லைன்னா வேற எவனுக்கு இந்த மண்ணில் தமிழ் மண்ணில் வரலாறு இருக்கு? அந்நியனோட சேர்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் பிழிஞ்செடுத்து இந்த மக்களை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு தீய சக்தியா நின்று இன்னைக்கு வரைக்கும் என் மக்களை வந்து இம்சை செய்யக்கூடிய நீ வரலாற்றில் உயர்ந்தவன், நான் வரலாற்றில் தாழ்ந்தவனா?
கேவலம் பட்டியல் சாதியில இருக்கிறேன், அதை உடைச்சறிவோம், விரைவில் உடைச்சறிவோம். அது எங்க பிரச்சனை? எனக்கு வரலாறு இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதி கிடையாது. ஏன்னா வரலாறே உனக்கு கிடையாதுங்கிறது உண்மை. பாலை நிலத்துலதான் உனக்கு உணவு உற்பத்தி தொடங்கியதா? அங்கதான் அரச உருவாக்கம் தோன்றியதா? அங்கதான் குடும்பம் என்ற கட்டமைப்பு உருவானதா? அங்கிருந்து உலகம் முழுக்க வந்து பரவி சென்றீர்களா? ம் அங்கதான் கப்பல் ஓடிச்சா? அங்கதான் மீன் ஓடிச்சா? அங்கதான் தண்ணி நீங்க தண்ணி தண்ணி வச்சுனீங்களா? வரலாறு யாருக்கு இல்லைன்னு பேசுற? வரலாறு எனக்கு இருக்குது, வரலாறு இன்று வரை எனக்கு இருக்குது. இதே தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுடைய உரிமையை மீட்போம். இருக்கக்கூடிய நானூத்தி எழுபத்தி ஆறு கோயில்களையும் உரிமையை எந்த கொம்பனாலையும் இனிமே பிடுங்க முடியாது. அத்தனைக்கும் தரவுகளை எடுத்து வைத்து தகுந்த நேரத்தில் உரிமை மீட்கப்படும். எங்களுடைய தலைவர் பெருமக்களை பேசுவதை இது போன்ற இழி செயல்களை இனிமே A.M. சௌத்ரி போன்ற யாரும் செய்தால் அவர்களுக்கு சட்ட ரீதியான பதிலடியை கொடுக்கப்படும் என்பதை எச்சரிக்கையாக கூறி மீண்டும் கடும் கண்டனத்தை A.M. சௌத்ரிக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.